அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி அங்கே தாங்க வந்திருக்கோம். 30 வருஷத்துக்கு முன்னாலேயே 3 கிளாஸ் வச்சு ஆரம்பித்த இந்த Arizona State University
Tempe Normal School of Arizona இப்போ 2025 வரைக்கும்.
ஸ்கேட்டிங் போர்டு நீங்கள் இப்படி கொண்டு வந்து வச்சுட்டு ஸ்டார்ஷிப்பை குறுக்க போனால் நின்றுக்கும்.
இந்த பஸ்ஸில் எங்கே வேணால் ஏறி எங்கே வேணால் இறங்கிக்கலாம். இது வந்து totally free.
Sun Devil campus store இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? கேம்பஸ் ஸ்டோர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்சிட்டி ஸ்கூலுக்கு தேவையானது மற்ற எல்லா ஐட்டம், ட்ரெஸ்ஸு, கேப்பு, அப்புறம் புக்ஸு எல்லாமே கிடைக்கும். சன் டெவில் கேம்பஸ் ஸ்டோர் இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மும் வச்சுருக்காங்க. ஸ்டார் பக்ஸ் எல்லாமே உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், சிட்டிங் பிளேஸ் வச்சுருக்காங்க. 3 to 5 வந்து ஓரியன்டேஷன் கிளாஸு, அதுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். வாக் ஒன்லி ஜோன், வாக் மட்டும் தான் போக முடியும். அந்த ஸ்கேட்டிங்கு இதெல்லாம் வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து இந்த student pavilion. ASU first day வந்து என்ரோல் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே போகலான்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஐடி வாங்கிட்டு நம்ம போகணும்.
You checked in this morning, you can go in.
College. I've been your associate dean since 2008. This is my 16th year. I've been at the University of Washington for 11 years before that, and couldn't be happier to welcome you.
Bio bridge conference ரூமுக்கு வந்திருக்கோம். ஐஸ் பிரேக்கர் இது, அதாவது வந்து get to know each other concept. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பொண்ணு வந்து அடுத்தவங்க இங்கே கூட படிக்க வர்றவங்களை பற்றி கொஞ்சமாக இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இது போயிட்டு யார் யார் எந்தெந்த இப்போ ஜனவரியில் யாராவது பிறந்திருந்தாங்கன்னா எங்கள் பேரை கரெக்டாக எழுதிட்டு வரணும். ஸோ அவங்க படிக்கும்போது கரெக்டாக எல்லாமே ஃபில் பண்ணிக்கிறாங்களாங்கிறது தான். அதாவது ஒருத்தரை ஒருத்தரை பற்றி டீட்டெயில் தெரியறதுக்காக இது. அதுதான் இங்கே போயிட்டுருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதுதான். பார்த்தீங்கன்னா பயோமெடிக்கல் சயின்ஸு மேஜர் எடுத்தவங்க எல்லாமே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்து கெட் டு ஈச் அதருங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் இது ஐஸ் பிரேக்கர் செஷன், ஒரு இன்ட்ராக்ஷன் செஷன் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே பாருங்க, கேக்டஸ் இருக்குது. இங்கே என்ன அப்படின்னா அரிசோனாவில் இந்த மாதிரி கேக்டஸை வந்து வெட்டுனோம்னா அது வந்து அஃபென்ஸ், ஜெயிலில் போட்டுருவாங்க. இங்கே வந்து கேக்டஸ் வந்து அப்படி பராமரிக்கிறாங்க. இந்த மாதிரி கேக்டஸ் எல்லாம் வந்து நம்ம இங்கே வெட்டக்கூடாது. இது வந்து யூஎஸ் அரிசோனா ஸ்டேட் ரூலு. இதை வெட்டினா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்க. கள்ளிச்செடி இருக்குது பாருங்க இங்கே. ஸோ அதெல்லாம் சைக்கிள் நிறுத்திருக்கு. இதுதான் வந்து ஒவ்வொரு பில்டிங்கும். இது வந்து லைஃப் சயின்ஸ் பில்டிங்கு, அப்புறம் சோசியல் சயின்ஸ் பில்டிங்கு, அது மாதிரி ஒவ்வொன்றா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அலுமினி அசோசியேஷன் அங்கே பாருங்க, இந்த பில்டிங் முன்னாடி வச்சுருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க காலேஜ். கிட்டத்தட்ட 660 ஏக்கர் இந்த காலேஜ் மட்டும். ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா மேப் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் மேப்பை பார்த்துட்டு போய்க்கலாம். இல்லை அப்படின்னா கூட ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் வந்து நீங்கள் அந்த லொக்கேஷனை போட்டிங்கன்னா நீங்கள் வாக் பண்ணி போகலாம். காலேஜில் அந்த ஆப்பும் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பில்டிங்ஸ் எல்லாம், நல்லா பெரிய பெரிய பில்டிங். ஸோ இங்கே ஒன்று காட்டணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எமர்ஜென்சி இது வச்சுருக்காங்க பாருங்கள். இது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் போயிட்டுருக்கீங்க ஈவினிங்கு, யாராவது வராங்க, உங்களுக்கு பயமாக இருக்குது, பின்னாடி இருந்து யாராவது தோத்துறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இது ஹெல்ப்பை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் போயிட்டு கேமரா அங்கங்கே ஆன் ஆயிரும். They will track. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க, போலீஸ் ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க. இன்கேஸ் இல்லை யாராவது உங்களை துரத்துறாங்க, நிற்க முடியாது அப்படின்னா இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போனீங்கன்னா அந்த சைடு இது மாதிரி வச்சுருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஏதோ ஒரு டைரெக்ஷனில் அங்கேயும் போய் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மூவ் ஆகிட்டே இருக்கலாம். வித்தின் 5 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க. ஸோ உங்கள் டைரக்ஷனையும் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அது சூப்பரான இது. இங்கே வந்து அரிசோனா ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து பைசைக்கிள் பார்க்கிங். அதாவது சைக்கிள் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு அக்சஸ் இருக்குது, போட்டு லாக் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கும் வந்து பே பண்ணணும். சூப்பராக இருக்குங்க யூனிவர்சிட்டி, சான்ஸே இல்லை, அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஆரஞ்சா லெமன் ஆரஞ்சு. ஃபிசிக்கல் சயின்ஸு இந்த பில்டிங் நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து ஃபிசிக்கல் சயின்ஸ் பில்டிங்கு. இது மாதிரி தனித்தனி பிளாக்காக இருக்குங்க. ஓ, அப்படியே நடந்தோம்னா நடந்துகிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக மரங்க வச்சு அட்டகாசமாக இருக்கு பாருங்க. இன்றைக்கி வந்து 3 to 5 இந்த இன்ட்ரோ செஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நாளையிலேருந்து காலேஜஸ் வந்து வர்றதுன்னா அந்த ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. 9 o'clock எங்கே வரணும். அது இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த இயர்லி கிளாஸுக்கு வந்தோம்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் மூணுமே ஃப்ரீ. ஸ்டூடெண்ட்ஸ் ஐடி கார்டை கட்டு ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஹெல்த் சர்வீசஸ் அந்த பிளாக்கு. இந்த உள்ள ஃபிசிக்கல் சயின்ஸு இந்த சைடு பிளாக்கு. ஸோ வேறு அந்த பிரிட்ஜு கீழே ரோடு போகுது, நம்ம நடக்கிறதுக்கு மேலே ஒரு பிரிட்ஜு போட்டிருக்கான். சூப்பராக இருக்குது பாருங்க. மெயின் ரோடு கீழே நம்ம அப்படியே காரில் அதில் தான் வந்தோம். ஏறி போகலாமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இந்த பிளாக்லேருந்து அந்த பிளாக் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது வந்து ரோடே இருக்குது நடுவில். ஸோ இங்கேருந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குதுங்க. இதோ அப்படியே பின்னாடி திருப்பி காட்டுறேன். பாருங்க ரோடு எப்படி இருக்கு பாருங்க. ரோடு தெரியுதா? மேலே இருக்கும். அது எல்லாமே யூனிவர்சிட்டி பில்டிங் தான். அங்கேருந்து இந்த பக்கம் வரோம். அப்படியே பாலம் இறங்குது பாருங்க. நைஸ். நான் சொன்னல அந்த எமர்ஜென்சி இது இங்கே பாருங்க, இங்கேயும் வச்சிருக்கேன் பாருங்க முன்னாடி. அங்கே ப்ளூ கலராக இருக்கா? அதாவது ஸோ அங்கேருந்து இந்த பக்கம் ஒரு பில்டிங் வந்துட்டாங்க பாருங்க. ஃபெடெக்ஸ் ஃப்ளைட் போகுது பாருங்க. கொரியர்லாம் எடுத்துகிட்டு வர ஃபெடெக்ஸ் ஃப்ளைட்டு. நம்ம கொரியரெல்லாம் வருது இல்லையா, அந்த ஃப்ளைட்டு. இங்கே யூஎஸ் ஃபுல்லாக ஃபெடெக்ஸ் ஃபேமஸ். இங்கே பாருங்க பில்டிங் ஃபுல்லாக அட்டாசமாக பண்ணி வச்சுருக்காங்க டிசைன். முன்னாடி பாருங்க ஃபுல்லாக கிளாஸு ப்ரௌன் கலரில் எப்படி இருக்கு பாருங்க காலேஜஸ். இந்த யூனிவர்சிட்டிலே ஆர்ட்ஸு, சயின்ஸு, இன்ஜினியரிங்கு எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்க்கிங். இங்கே வந்து காசு கொடுத்தா பார்க் பண்ணணும். அந்த காலேஜுக்கே நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, விசிட்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே வந்து இது வந்து பெய்டு பார்க்கிங் இல்லை மந்த்லி வந்து பே பண்ணிட்டோம்னா நம்ம இந்த ஸ்பாட் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் யூனிவர்சிட்டியில். இங்கே வந்து ஃப்ரீயாலாம் நம்ம காரெல்லாம் கொண்டு வந்து நிறுத்த முடியாது. பாருங்க அங்கே பார்க்குறீங்களே யூனிவர்சிட்டி ஹவுஸு, அதான் வந்து ஹவுசிங் ஹாஸ்டல். நம்ம ஊரில் சொல்ல போனால் ஹாஸ்டல் கம்பல்சரி வந்து ஃபஸ்ட் இயரில் வந்து டாமில் இருக்க சொல்லுவாங்க. நீங்கள் வேறு ஸ்டேட்லேருந்து வர பாருங்க டூக்கர் ஹவுஸ் டைனிங். இப்போ வந்து டின்னர் டைமு, டின்னர் ஃப்ரீ. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஐடி காட்டிக்கலாம், நீங்கள் இல்லைன்னா வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓ my God, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க. வாங்க.
You want it more? You put it the plate here. That's it. Push, okay? That's it. And run. Now it's off. And I have cereal and the regular.
Okay
Tomorrow I put a chocolate, strawberry milk. This is 100% organic, the milk, and orange juice organic.
Okay.
Every morning, 7 at 10 in the morning.
okay,
And I have cereal, gluten-free, regular,
Cereals எல்லாம் இருக்குங்க. இது வந்து பேன் கேக் மேக் பண்ணுறது.
pancake,
இது வந்து டைனிங். இங்கே வந்து யூனிவர்சிட்டி டைனிங் ஹால் இது. அதான் வந்து டூர் காட்டுறாங்க.
whatever you have.
So இங்கே பாருங்க ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
And I had that put some water.
Drinks, Coffee.
I had to sit down the second floor.
So அங்கே மெனு போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் எது வேணால் சாப்பிட்டுக்கலாம். இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஐடி கார்டு இருந்தால் ஃப்ரீ, எல்லாமே எது வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
Today I have grilled chicken, the menu is over there. The calories, everything you can, cheese, onion, everything, the cheeseburger, or you don't want a cheese. And I have the vegan patty, 100% vegan.
Okay,
It's a black beans with corn and veggies. Always is different food.
இதெல்லாம் வீகன் food. இது சிக்கனு
And I have pizza vegan. Cheese vegan.
எல்லாமே இருக்குது.
I had a cauliflower,
okay, cauliflower, இது வீகன் ஃபுட்டு இது எல்லாமே. இப்போ இங்கே வந்து பீஸா செக்ஷன் இது ஃபுல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாமே வந்து பீஸா செக்ஷனு. இது வெரைட்டியாக பீஸா இருக்குது. ஒவ்வொன்றா பிரிச்சிருக்காங்க.
no meat, no eggs,
இப்போ இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து பீஸா, சீஸ் பீஸா இருக்குது பாருங்க. இங்கே
soybeans, and no peanut,
cheese pizza இருக்குது, flakes இருக்குது, இது எல்லாமே இருக்குது. அங்கே வந்து சிக்கன் இதெல்லாம் இருக்குது. இது வந்து டைனிங் ஏரியா.
For example, the people allergic, I have tortillas,
இது வந்து Turkey இதெல்லாமே இருக்கு பாருங்க. பீஃபு இதெல்லாமே வச்சுருக்காங்க நான்வெஜ்ஜில்.
spinach, and tomato pesto.
இது cheese item.
And Monday to Friday, I have action. Here is pasta,
இது வந்து பாஸ்தா செக்ஷன். ஆமாம்,
tawapati, penne pasta, Alfredo sauce, pesto, and marinara. All the
அங்கங்கே யூனிவர்சிட்டியில் வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நியூஸு, டைம்ஸ் மீடியா, பேப்பர்ஸு இதெல்லாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது திறந்து வேணுங்கிறத எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, டீட்டெயில்ஸ் இருக்கா, புக்கு, வெல்னஸ் எஜுகேஷனு, இந்த மாதிரி புக் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒன்று natural awakening, temple tribune, housing guide. Housing guide தான் காணும். Welcome back ASU student media. இதெல்லாம் ஃப்ரீ, நம்ம வேணும்னா நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி அங்கங்கே வச்சுருப்பாங்க. மெட்ரோ சூப்பராக இருக்கு. ரயில் கிராசிங் அழகாக போகுது. டைம் பக்காவாக வந்துடுவாங்க இவங்க எல்லாம். இன்னொரு நாள் இந்த மெட்ரோவில் ட்ராவல் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். யூனிவர்சிட்டி வந்ததுக்கப்புறமே இந்த ஃபுல்லாமே பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. காஸ்ட் வைஸும் அதிகம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 1 லட்சம் பேராட்டம் வந்துட்டு போயிட்டுருக்காங்க இந்த ஸ்கூல், இந்த காலேஜுக்கு மட்டும், இந்த யூனிவர்சிட்டிக்கு மட்டும் டோட்டலாக. இன் அண்ட் அரௌண்ட் வெளியிலேருந்து வர்றவங்க, உள்ளே படிச்சுட்டு வர்றவங்க, ட்ரைனிங் வர்றவங்க எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆன் அண்ட் ஆவரேஜ் 1 லட்சம் ரூபா, 1 லட்சம் பேர் வராங்க. ஸோ அந்த அளவுக்கு பாப்புலேட்டட் ஏரியா இது. Second year student, third year student எல்லாம் வெளியே வீடு எடுத்து தங்குவாங்க.
இன்னொரு ட்ரெயின் போகுது, மெட்ரோ அழகாக போகுது பாருங்க. வேலி மெட்ரோ ASU இருக்கு பாருங்க. தெரியுதா? மேலே எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க பாருங்க. அந்த பாலம், இது நடுவில் ரோடு, இது ரெண்டு பக்கமே ASU building. இது மாதிரி ரெண்டு ரோடு பேரலாக போகும். ரெண்டு பக்கமே பில்டிங்ஸ் இருக்குது, காலேஜஸ்ஸு, கேப்டீரியா எல்லாமே. இதுக்கு மேலே கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த பாலம் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க. எல்லாம் மக்கள் எல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ரோடு கிராசிங் தெரியுங்களா? எல்லா பக்கம் இது மாதிரி வந்து 10-15 கிராசிங் இருக்குது இந்த ஸ்ட்ரெயிட் ரோடில் மட்டும். ஒவ்வொரு காலேஜ் கேம்பஸ்க்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைடு இருக்குது. அதுக்கு வந்து இங்கே அங்கே மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. பார்க்கிங்கு இது எல்லாமே இருக்குங்க பாருங்க ஃபுல்லாக. இதுவும் வந்து யூனிவர்சிட்டி சேர்ந்த காலேஜு இதுதான். இந்த மெயின் பில்டிங் அரிசோனா ஸ்டேட்டு பழைய பில்டிங் அது ஆக்சுவலி. அது உங்களுக்கு காட்டுறேன். இங்கே இருக்கு பாருங்க Arizona State University. இது வந்து மெயின், இப்படி தான் உள்ளே போகலாம். இந்த பக்கம் இந்த வந்து 4 டைரக்ஷன்லையுமே உங்களுக்கு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து பழைய பில்டிங் இருக்குது அந்த சைடெல்லாம். இந்த மேலே அந்த ப்ளூ கலர் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து அந்த ஹவுசிங் டாம்னு சொல்லுவாங்க இங்கே. நம்ம ஊரில் வந்து ஹாஸ்டல், யூனிவர்சிட்டி சேர்ந்த ஹாஸ்டல். பணத்தை கட்டிட்டோம்னா அந்தந்த பிரான்ச்சுக்கு தகுந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஒரே இடத்துல தங்க வைப்பாங்க. அந்த மாதிரி பில்டிங்ஸ்னு வச்சுக்கோங்க இதெல்லாமே. டாக்ஸி வருது பாருங்க முன்னாடி, இண்டிகேட்டர் போட்டு நிற்கிறேன் நம்மளுக்கு. இது ஆளே இருக்க மாட்டான் அந்த இதில், டிரைவர் இல்லாத டாக்ஸி அது. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் போய் செக் பண்ணிங்கன்னா, பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும் ரோபோ டாக்ஸி. சூப்பருங்க. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். Hope you like this video. See you next video. Bye.
Arizona State University பக்கத்தில் இருக்கிற பார்க்கு. இங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆப்பை ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். ஆப்பிள் ஸ்டோரு, கூகுள் ஸ்டோரில் போட்டு இங்கே போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, பார்க் மொபைல்னு சொல்லி. இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். லாட் நம்பர் அங்கே இருக்கும். அதை பார்த்தீங்க பாருங்க, பைக்கு, ஹார்லி டேவிட்சன் பைக்.